This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store as App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. இந்துக்களின் சாஸ்திர முறைகளின் படி வெற்றிலை மிக முக்கியமான பொருள். வெற்றிலை செல்வம்ஐஸ்வர்யம் சுபிட்சம் ஆகியவற்றை தரக்கூடிய பொருள். மகாலட்சுமி விரும்பும் வாசம் செய்யும் பொருளில் வெற்றிலை ஒன்று. வெற்றிலை பயன்படுத்தி செய்யப்படும் எந்த ஒரு பரிகாரம் அல்லது பிரார்த்தனையும் அல்லது வழிபாடும் மிகப் பெரிய பலனாக தரும் என்பது ஐதீகம். வெத்தலை அனைத்து தெய்வங்களுக்கும் படைக்கலாம். அதே சமயம் வெற்றிலை மாலை படைப்பதற்கு சில விதிமுறைகள் உள்ளது. அந்த முறைப்படி வெத்தலை மாலையாக கொடுத்து தெய்வங்களுக்கு சாற்றினால் அதன் பலன் பல மடங்கு கிடைக்கும். எடுக்கின்ற காரியங்கள் வெற்றியாக தருவதுடன் வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும். வெத்தலை இந்துக்களின் வழிபாடு முறையில் மிக முக்கியமான மங்களகரமான பொருள். சுப நிகழ்ச்சியில் மட்டுமின்றி அசுப நிகழ்ச்சியிலும் கூட வெற்றிலை பாக்கு சேர்த்து தாம்பூலம் கொடுக்கும் வழக்கம் உள்ளது. கோவிலில் சுவாமிக்கு அத்தனை நெய்வேத்தியங்களும் பழங்களும் படைத்து கடைசியாக வெற்றிலை தாம்பூலம் சமர்ப்பித்த பிறகு தான் தீபாராதனை காட்டுவார்கள். தடபுடலாக விருந்து பிறகு வெற்றிலை பாக்கு போட்டால் மனம் மகிழ்ச்சி அடையும் என்பது ஐதீகம். அதனால் சுவாமியின் மனம் மகிழ்ச்சி வேண்டும் என்பதற்காக கடைசியாக தாம்பூலம் சமர்ப்பிக்கும் வழக்கம் உள்ளது. தாம்பூலம் மங்களகரத்தின் அடையாளமாகும். வெற்றிலை என்பது மகாலட்சுமியின் சொரூபம். இது வெற்றியை தரக்கூடிய பொருளாகும். கோவிலில் சுவாமிக்கு வெத்தலை மாலை சாத்துவதை பார்த்திருப்போம். பலரும் பரிகாரமாக வெத்தலை மாலை சாற்றுவது உண்டு. அதனால் முதலில் எந்த ஒரு கடவுளிற்கும் வெத்தலை மாலை சாற்றுவது வேண்டும். அந்த முறையில் வெத்தலை மாலை எந்த கிழமையில் சாற்றினால் என்ன என்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை தெரிந்து கொண்டு வெற்றிலை மாலை சாற்றினால் அதன் முழு பலனும் கிடைக்கும். முதல் கடவுள் விநாயகருக்கு வெத்தலை மாலை சாற்றினால் அதற்கு பிறகு அனுமானுக்கு வெத்தலை மாலை சாற்றலாம். வேறு எந்த தெய்வங்களுக்கும் வெற்றிலை மாலை சாற்றுவது கூடாது. மாறாக வெத்தலை பாக்கு தாம்பூலம் படைத்து வரலாம். வெற்றிலை மாலை கட்டும் போது ஒன்று பகுதியை எண்ணிக்கையில் கட்ட வேண்டும். முதலில் 2 வெற்றிலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றில் காம்பு பகுதியில் கிள்ளி விட வேண்டும். வெற்றிலையில் நடுவில் பாக்கு வைத்து கட்ட வேண்டும். கொட்டாம்பாக்கு, சுருள் பாக்கு இருந்தால் 2 என்ற எண்ணிக்கையில் வைக்க வேண்டும். அது கிடைக்கவில்லை என்றால் பாக்கு தூள் அல்லது சீவல் சிறிதளவில் வைத்து மடித்து அவற்றை மாலையாக தொடுக்க வேண்டும். வெறும் வெற்றிலையாகலாம் அல்லது ஒரு வெற்றிலையை வைத்து மாலை கட்டி போடக்கூடாது. வீட்டில் குழந்தைகள் சரியாக படிக்கவில்லை, படிப்பில் தடுமாற்றம் உள்ளது, ஞாபக மறதி அதிகமாக உள்ளது, படிப்பை மறந்து விடுறாங்க, படிப்பில் கவனம் இருப்பது கிடையாது என சொல்பவர்கள் 9 என்ற எண்ணிக்கையில் வெற்றிலை கட்டி வைத்து மாலை கட்டி விநாயகர் அல்லது ஹனுமானிற்கு சாற்ற வேண்டும். சாற்றினால் எல்லா பிரச்சனைகளும் தீரும். பணம் கஷ்டம், கடன், நோய், திருமணம் தடை, படிப்பில் தடை என அனைத்து பிரச்சனைகளுக்கும் வீட்டில் உள்ளது. வீட்டில் நிம்மதியே இல்லை என செய்தாலும் இந்த ஒட்டுமொத்தமான பிரச்சனைகளும் தீரும் என்பவர்கள் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு 108 வெத்தலையை கொண்டு மாலை சாற்றி தயிர் சாதம் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அதன் தீர வேண்டும் என்றால் வெற்றிலை மாலை சாற்றிவிட்டு 21 நாட்கள் ஆஞ்சநேயரை 11 முறை வலம் வர வேண்டும். தொடர்ந்து 21 நாட்கள் அல்லது 21 சனிக்கிழமையாக 108 வெத்தலை மாலையை கொண்டு சாற்றி விட்டு வழிபட வேண்டும். குடும்பத்துடன் சென்று வழிபடுவது சிறப்பானதாகும். சுவாமிக்கு எந்த பிரச்சனையும் சொல்லி முடியாமல் 11 முறை வலம் வரும் போது ராம் ராம் என்ற மந்திரத்தை ஆஞ்சநேயரை மனதில் நினைத்து சொல்லியே விடலாம்.
வரம் வேண்டும். இப்படி செய்தால் இந்த வேண்டுதல் முடிவடையும். உங்களில் பிரச்சனைகளை ஆஞ்சநேயரிடம் கூறினால் தீர்த்து வைப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.